100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடவுளின் ஆசியுடன் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய கும்பம் ராசிக்கார நண்பர்களே, இந்த மார்ச் மாதம் 2024 மார்ச் மாதம் முடிவதற்குள் மார்ச் 31க்குள் என்னவெல்லாம் உங்களுடைய வாழ்வில் நடக்கப் போகின்றது, குடும்பத்தினுடைய நிலை, தொழில் இவையெல்லாம் சிறப்பாக அமையுமா, திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம் எப்படி இருக்கப் போகின்றது, பண வரவு அமோகமாக இருக்குமா, அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் தேடி வரப்போகின்றதா, நீங்கள் எல்லாவற்றிலும் சாதிக்கப் போகின்றீர்களா, என்னதான் நடக்குமோ இந்த மாதம் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட குழப்பமான ஒரு மனநிலையோடு இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வீடியோ மிக சிறப்பான தெளிவான ஒரு விளக்கத்தை, ஒரு பதிலை கொடுக்க போது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி ஆண்டவன் மீது நம்பிக்கை கொண்டவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இனிமையான பேச்சால் எதையும் சாதிக்கக்கூடிய கும்பம் ராசிக்கார அன்பர்களே, நேயர்களே, நண்பர்களே, இந்த மாதம் பணவரவு அமோகமாக இருக்க போகின்றது. 10ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் 12ஆம் வீட்டில் உச்ச ராசியில் இருப்பதால் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கப் போகின்றது. பணி நிமித்தமாக நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள போறீங்க. 7வது வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் 7வது வீட்டின் மீது முழு பார்வையும் வைப்பதால் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கப் போகின்றது. சனியுடன் சூரியன் இருப்பதும் அவ்வப்போது சில தடைகளை உங்களுக்கு உருவாக்கலாம். அதன் பிறகு சூரியன் 2ஆம் வீட்டிற்கு மாறுவார். ராகு ஏற்கனவே இருக்கும் இடத்தில் செவ்வாய் சனியுடன் இணைந்து உங்களுடைய 7வது வீட்டை பார்ப்பதால் வியாபாரத்தில் சில பிரச்சனைகளும் ஏற்படும். 5ஆம் வீட்டின் அதிபதி புதன் உங்களுடைய ராசியில் அமர்ந்து கல்வியில் ஆர்வம் காட்டுவதால் மாணவர்கள் சிறப்பான ஒரு எதிர்காலத்தை பெறப்போறீங்க அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். ராகு 2ஆம் வீட்டில் இருப்பதால் சொன்னதை செய்ய மாட்டீர்கள். அதாவது ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியாமல் போகலாம். தன்னுடைய வார்த்தைகளால் மற்றவர்களை பாதிப்படையக்கூடிய அளவிற்கு சில சம்பவங்கள் இந்த மாதத்தில் நடக்கும். சில சிக்கல்களும் ஏற்படும். 4ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டில் பெயர்ச்சித்து மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் வீட்டிற்குள் நுழைகிறார். இதனால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடையே உங்களுக்கான மரியாதை அதிகரிக்கப் போகின்றது. தாய் தந்தையரின் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும், அமோகமாக இருக்கும். சகோதரிகளிடமிருந்து முழு ஆதரவு கிடைக்கும். சகோதரர்களிடமிருந்தும் முழு ஆதரவு கிடைக்கும். ஒவ்வொரு வேலையிலும் சிறப்பாக இருப்பீர்கள், அதாவது செய்து முடிப்பீங்க. 5ஆம் வீட்டின் அதிபதியான புதன் உங்களுடைய முதல் வீட்டில் அமர்வதால் காதல் உறவுகள் சிறப்பாக இருக்க போகின்றது. அச்சமின்றி எதையும் செய்வீங்க. திருமணத்தில் கொண்டு போய் உங்களுடைய காதலை முடிப்பீங்க. ஏழாவது வீட்டில் சனி, சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் கூட்டு பலன் காரணமாக உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உடல்நிலை சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஈகோ மோதல்களும் உருவாகக்கூடும். மறுபுறம் குரு ஏழாவது வீட்டில் மாதம் முழுவதுமும் மூன்றாவது வீட்டில் அமர்ந்து ஐந்தாவது வீட்டை பார்ப்பதால் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். திருமண உறவு பாதிப்படையக்கூடும். 12ஆம் வீட்டில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பார்கள். இதன் விளைவாக உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். பணவரவு அமோகமாக இருக்கும். அதற்கேற்ற செலவுகளும் இருக்கும். 12ஆம் வீட்டில் செவ்வாய், சுக்கிரன், 2ஆம் வீட்டில் ராகு பெயர்ச்சிப்பதால் உடல்நிலை பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக கண், காது, தலைவலி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம்.
பண விஷயத்தில் இந்த மாதம் கவனமாக இருங்க. கொடுக்கலாகட்டும் வாங்கலாகட்டும், அதாவது கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி வாங்குறதா இருந்தாலும் சரி எச்சரிக்கையோடு இருங்க. இல்லைனா சில பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கொள்வீங்க. உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியம் தொடர்பான விரயங்களும் ஏற்படும். வீடு மாற்றம் மற்றும் தொழில் சார்ந்த துறைகளில் மாற்றம் செய்வதற்கான சூழ்நிலைகளும் அமையப் போகின்றது. குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட தேவையற்ற விவாதங்கள் செய்வதை விட்டுடுங்க. அன்பும் அமைதியும் கலந்த பேச்சுகள் உங்கள் மீதான நம்பிக்கையை மற்றவர்களிடம் அதிகப்படுத்தும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்பட்டு ஒரு முடிவை எடுங்க. எதிராக செயல்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள் எல்லாம் உங்ககிட்ட திரும்பி வருவாங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைய போகின்றது. அது மட்டும் இல்லாமல் தாய்மாமன் உறவு வழியில் கொஞ்சம் அனுசரணையாக போங்க, எல்லாமே சாதகமாக கிடைக்கும். வாகன பயணங்களின் போது மிக வேகம் மிக நன்று அப்படின்றத இந்த மாதத்தில் நீங்கள் உணர்வீங்க. பட்டாதான் திருந்துவாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதன்படி சில படக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். அதன் பிறகு நீங்கள் திருந்துவீங்க. எதிர்பாராத சில தகவல் மூலமாக விரயங்கள் ஏற்படும். அதாவது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அங்கே இதுவாயிடுச்சு, இங்கே கல்யாணம் திடீர்னு வச்சுட்டோம், அப்படி சம்பவம் நடந்துச்சு, இப்படி அப்படின்னு ஏதாவது உறவினர்கள்கிட்ட இருந்து இல்லை தெரிந்த நபர்கள்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு சம்பவங்கள் தொடர்பாக சில விஷயங்கள் உங்களை வந்து சேரும். அதன் மூலமாக விரயம், பண விரயம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. உழைப்புக்கான ஊதியம் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். ஆனால் நிச்சயம் கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆன்மீக ரீதியான பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. வியாபார பணிகளில் ஒருவித மந்தமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும்
சமாளிப்பதற்கான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலமாக உங்களுடைய அனுபவங்கள் பல மடங்கு அதிகரிக்கப் போகின்றது. தடைபட்டு போன வெளியூர் பயணங்கள் உங்களை தேடி வரப்போகின்றது. அதாவது வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் கூட எங்கேயாவது சுற்றுலா செல்லணும் அப்படின்னுட்டு ஏற்கனவே பிளான் பண்ணி முடியாமல் போயிருந்ததுன்னா அது இந்த மாதத்தில் நிச்சயம் கைகூடி வரப்போகின்றது. நீங்கள் உணர்வு பூர்வமாக செயல்பட போகிறீங்க. உறவினர்கள் வழியில் விட்டு கொடுத்து போகணும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. தர்ம காரியங்களில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்க போகுது. வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. சிலருக்கு விபரீத ராஜயோகமும் உண்டாகும். கடல் கடந்து செல்லும் எண்ணம் உங்களுக்கு வரும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் உண்டாக போகுது. புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவு காலதாமதத்திற்கு பிறகுதான் கிடைக்கும். பொருளாதார நிலை உங்களுக்கு சில நெருக்கடிகளை ஏற்படுத்தும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து எளிமையாக வாழ கற்றுக்கொள்ளுங்க. கொடுக்கல் வாங்கலின் போது நண்பர்களின் தன்மையை அறிந்து செயல்படுவது நல்லது. இவங்க கிட்ட கொடுத்தா திரும்ப வருமா, நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்ட்டு ஒன்றுக்கு இரண்டு முறை அறிந்து தெரிந்து செயல்படுங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டுடாதீங்க யாருக்கும். உங்களுடைய தலையெழுத்தே மாறிடும். கையில் உள்ள பணத்தை சொத்துக்களில் முதலீடு செய்யுங்க. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து அதற்கு ஏற்றார் மாதிரி செயல்பட்டீங்க அப்படின்னா பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் பெண்களுக்கு கைகூடி வரப்போகின்றது. தந்தையின் ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் கவனமாக இருங்க. தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். பெண்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் ஏற்பட போகின்றது. தர்ம காரியத்தில் நீங்கள் ஈடுபட போகிறீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான முதல் கட்ட பணிகளை இந்த மாதத்தில் மேற்கொள்ள போகிறீங்க. நெருக்கமானவர்களின் மூலம் அடிக்கடி எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். கேளிக்கைகளில் செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். அதாவது பொழுதுபோக்கான விஷயங்களில் செலவு அதிகம் பண்ணாதீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. குடும்ப ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதனால் பல பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். புரிந்து அறிந்து செயல்படுங்க. சமூக பணிகளில் மதிப்பும் மரியாதையும் உயரப்போகின்றது. கணவருடன் அடிக்கடி பயணம் மேற்கொள்வதற்கான சூழ்நிலையும் அமையப் போகின்றது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிப்படை கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பமான மனநிலைகள் மறையும். போட்டிகளில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண போகிறீங்க. உடற்பயிற்சி சார்ந்த செயல்களை மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு நல்லது. முயற்சியை அதிகப்படுத்துவதன் மூலம் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறப்போகின்றீர்கள்.
உத்தியோக நிமித்தமான பணிகளில் உங்களுக்கு அமோகமான ஒரு வாழ்வு காத்திருக்கின்றது. பணிபுரியும் இடத்துல ஆர்வமின்மையும் சில நேரங்களில் மரியாதை குறைவும் கூட ஏற்படலாம். மரியாதை குறைவினால ஆர்வமின்மை ஏற்படும் அப்படின்ட்டு தான் சொல்லியாகணும். மேல் அதிகாரிகளிடம் கருத்து வேறுபாடு தோன்றி மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான ஒரு முடிவை எடுக்க போறீங்க. திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக பணியில் உண்டாக்கிய தாமதம் குறைய போகின்றது. அரசு துறைகளில் இருப்பவங்களுக்கு மதிப்புகளில் மாற்றம் ஏற்படும். அதாவது சிலர் மதிக்காமல் போகலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களை தேடி வருவாங்க அவங்களே, மதிப்பு கொடுப்பாங்க அவங்களே. அதை ஒரு நாள் நிச்சயம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். திடீர் விரய செலவுகளும் வரும். உங்களுடைய பேச்சில் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருக்க போகின்றது. தொழில் முதலீட்டை கவனமாக கையாள்வது நல்லது. தனம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுங்க. புதிய வியூகங்களில் எண்ணிய பலன் கிடைப்பதில் அலைச்சல் ஏற்படும், தாமதம் ஏற்படும். கமிஷன் மற்றும் ஷேர் மார்க்கெட் புரோக்கர் சார்ந்த தொழிலில் விவேகத்தோடு இருங்க, இல்லைனா ஏமாற்றப்படுவீங்க. அரசு தொடர்பான ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. வியாபாரம் நிமித்தமான விஷயங்களில் கவனமாக இருங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள போகிறீங்க. முதலீடு அதிக அளவில் செய்ய போகிறீங்க. லாபத்தை வாரி குவிக்க போகிறீங்க. கலை ரீதியாக இருப்பவர்களுக்கு புத்துணர்ச்சி அதிகரிக்க போது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் போகின்றது. சக கலைஞர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறையப் போகின்றது. துறை சார்ந்த பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம், மிகப்பெரிய நடிகர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அதனால் வாழ்வின் உச்சிக்கு செல்லப் போகின்றீர்கள். அரசியல் ரீதியாக உங்களுக்கு பல வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றது. கட்சி ரீதியாக உங்களுக்கு உயர் பதவிகள், பொறுப்புகள் தேடி வரப்போகின்றது. பண வருவாயும் ஏராளமாக இருக்கப் போகின்றது. கடினமான சிக்கல்களையும் எளிமையாக செய்து முடிப்பீங்க. கட்சி ரீதியாக இருந்து வரக்கூடிய எந்த சவாலையும் முறியடிப்பீங்க. அடிமட்ட தொண்டனாக இருந்த உங்களுக்கு பதவி உயர்வின் மூலம் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் போகின்றது. தலைமை பொறுப்பில் இருப்பவர்கிட்ட நிதானமாக இருங்க. அப்போதான் நீங்கள் வாழ்வில் முன்னேற முடியும். தோற்றப்பொலிவில் புத்துணர்ச்சி காண போகிறீங்க. துறைகளில், அதாவது எந்த துறைகளில் நீங்கள் ஈடுபட்டு இருந்தாலும் அந்த துறைகளில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கப் போகின்றது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். எதிர்பார்த்த நேரத்தில் உங்களுக்கு நிச்சயம் பலர் இனிமே உதவி புரிவாங்க. அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. தெய்வீக ரீதியாக நீங்கள் மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்க போகின்றது. ஆன்மீக பணிகளில் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாகத்தான் முடியும். இந்த மார்ச் மாதத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, எதையெல்லாம் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. மிக முக்கியமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் எழுந்தான் அதையெல்லாம் உங்களுடைய தீர்க்கமான முடிவுகளால் சமாளித்துடுவீங்க.
ஏகப்பட்ட பேர் உங்களுக்கு எதிராக திரும்புவாங்க, யமனாக மாறுவாங்க. அதையெல்லாம் உங்களுடைய திறமையான முயற்சியால் சமாளித்து உங்களுடைய குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பீங்க அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இந்த பலன்கள் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.